நாம் சிலுவை கொடியை ஏற்றிருக்கின்றோம். ஆண்டவர் இந்த ஒரு ஆண்டு முழுவதும் பாதுகாத்து வழிநடத்தினார். கடந்த ஆண்டும் கூட நாம் சிலுவை கொடியை இரண்டாம் தேதி நம்முடைய திருச்சபை வளாகத்திலே நாம் ஏற்றினோம். நல்ல மழை பெஞ்சுன்னு இருந்துச்சு அப்போது. இன்றைக்கி மழை இல்லை. எனவே இந்த ஓராண்டு காலம் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். குறிப்பாக இப்போ ஏற்பட்ட அந்த மழையினால் நமக்கு பெரும் சேதம். பீற்றையா நிலம், வேறு யார் சார், பிரகாஷ் ஐயா நிலம் எல்லாமே பாவம் அவங்க போட்ட பயிர் எல்லாமே இதாகிடுச்சு. அப்போ பீட்டரையா எனக்கு ஒரு வார்த்தை சொன்னார், கடவுள் கண்டிப்பாக எங்களை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஃபோன் பண்ணி. இப்போ கர்த்தர் கண்டிப்பாக நம்முடைய குறைகளை நிறைவாக்குகிற ஆண்டவர் நம்முடைய எப்பொழுதும் இருப்பார். எனவே அந்த நம்பிக்கையோடு இந்த ஆண்டிலே நாம் இந்த சிலுவை கொடியை நாம் ஏற்றிருக்கிறோம். எனவே நாம் யாவரும் இணைந்து ஒரு பாடல் ஒன்றை பாடுவோம். வீராதி வீரர் இயேசு சேனை நாங்கள் என்ற பாடலில் ஒரு சரணத்தை நாம் இணைந்து பாடிய பிறகு இந்த சிலுவை கொடியை ஏற்றுவோம். வீராதி வீரரேசு சேனை நாங்கள், வீராதி வீரரேசு சேனை நாங்கள், சேனை நாங்கள், இயேசுவின் சேனை நாங்கள், சேனை நாங்கள், இயேசுவின் சேனை நாங்கள். சிலுவை கொடியை சேர தேடி பிடிப்போம், சிலுவை கொடியை சேர தேடி பிடிப்போம், தேடி பிடிப்போம், அன்பு கூர்ந்து பிடிப்போம், தேடி பிடிப்போம், அன்பு கூர்ந்து பிடிப்போம். அக்காங்க வாங்க, டீச்சர் அவங்க, சிஸ்டர் அவங்க அரக்கோணத்துலேருந்து தங்கச்சி கொடியேற்றுறாங்கன்றதுக்காக அவங்க இன்னைக்கு வந்து நம்மளோட கலந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து நாம் ஜெபித்த இந்த சிலுவை கொடியை மேலே உயர்த்துவோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, தாயும் தந்தையுமாகிய கடவுளே, அருமையான எங்களுடைய நெடுந்தோண்டி கிராமத்திலே திருச்சபையினுடைய உபதேசியார், சபைமணியம், திருச்சபையினுடைய பொறுப்பாளர்கள், இறை மக்களாக நாங்கள் இணைந்து இந்த நாளிலே இந்த சிலுவை கொடியை இங்கே மேலே உயர்த்துகிறோம். உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கும்படியாக வேண்டுகிறோம். இந்த சிலுவை கொடியை பொருத்தனை செய்து கொண்ட இந்த திருச்சபையினுடைய உபதேசியார் அவளுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, அவருடைய சகோதரிக்காக, அவருடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்கிறோம். கர்த்தர் அவர்களை தொடர்ந்து இந்த திருச்சபையிலே வல்லமையாக பயன்படுத்தும்படியாக நாங்கள் வேண்டிக் கொண்டு வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த சிலுவை கொடியை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். உம்முடைய பிறப்பின் திருநாட்கள் எங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதங்களையும் கஷ்டங்களிலிருந்து எங்களுக்கு மீட்பையும் தருகின்றதாக அமைய அருள்தாரும். இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். இப்படி வாங்க, இப்படி வாங்க, விடுங்க, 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 விடுங்க.